பெண்களுடைய மாதாந்திர வேதனை முதன் முறையா எனக்கு எப்ப புரிஞ்சுது அப்படின்னு சொன்னா, கவிஞர் ஆ வெண்ணிலா எழுதின கவிதையை நான் என்னுடைய +2 தருணத்துல படிச்சேன். அந்த கவிதை இப்படி துவங்குகிறது: ஈர பிசு பிசுப்போடு உட்கார்ந்திருப்பீர்களா அப்படிங்கிற கேள்வியில தான் அந்த கவிதை துவங்குது. இன்னைக்கு என்னோட சாக்ஸ் வந்து காலையில எடுத்து மாட்டுறதுக்காக நான் காய போட்டு வச்சிருந்த சாக்ஸ் கீழே விழுந்துருச்சு தண்ணியில. அந்த சாக்ஸை, ஈர சாக்ஸை எடுத்து என்னால காலைல ஒரு நிமிஷம் மாட்டி நடக்க முடியல. புது சாக்ஸ் வாங்கி மாட்டிட்டு தான் வந்தேன் இந்த நிகழ்ச்சி. ஒரு நிமிஷம் அந்த ஈர சாக்ஸை போட முடியல. இந்த கவிதை இப்படி துவங்குகிறது: ஈர பிசு பிசுப்போடு உட்கார்ந்து இருப்பீர்களா? ஆண்களை பார்த்து கேட்குது இந்த கவிதை. ரத்த பெருக்கோடு தான் உறங்க வேண்டி இருக்கிறது. மனதை மட்டும் தூக்கி கொண்டு அலைகிறீர்கள் தானே. எங்க போனாலும் நம்ம மனசை மட்டும்தான் எடுத்துட்டு போறோம். ஆனா பெண்கள் எங்க போனாலும் தன் உடல் பற்றிய விழிப்போடையே இருக்க வேண்டியதா இருக்கு. ரத்தம் தோய்ந்த ஆடைகளோடும் நடுங்கும் கால்களோடும் சாய்ந்து கொள்ள துலாவுகிறோம். தொடாதே தள்ளினில் என்கிறாள் அம்மாவும். எறும்புக்கும் நாய்க்கும் எப்படியோ இந்த அவஸ்தை அப்படிங்கிற கவிதையை படிக்கிற போதுதான் என் வாழ்க்கையில முதன் முறையாக பெண்களுடைய இந்த மாதாந்திர வேதனையை நான் உணர்ந்தேன்.